நம்ம அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. சிலர் நிறைய சாப்பிடுவாங்க. சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறது. அப்புறம் எப்போல்லாம் சாப்பிடுவாங்களோ அப்போல்லாம் நிறைய சாப்பிடுவாங்க. சாப்பிட்டுக்கிட்டே இருக்க மாட்டாங்க. சிலர் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது அருவருப்பாக இருக்கும். அது மாதிரி வந்து சாப்பிடும்போது சிலர் சாப்பிட்டுக்கிட்டே இருக்க மாட்டாங்க. ஆனால் சாப்பிடும்போது நிறைய சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நிறைய சாப்பிட்றீங்களே, அப்போது வந்து என்னடா இது நாம் எப்படி இருக்கோம்? ஆனால் அவங்கெல்லாம் பாருங்கள், 2 இட்லி 3 இட்லி போதுன்றாங்க. சாப்பாடே கம்மியாக சாப்பிட்றாங்க. அந்த மாதிரி இருந்தால் நமக்கு எவ்வளோ நல்லாயிருக்கும். சாப்பிட்டுக்கிட்டே இருக்கனால உடம்பு பெருத்து போகுது, எப்போ பார்த்தாலும் சாப்பாட்டை பற்றி தான் நினப்பு வருது அப்படின்னு வருத்தப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. உங்கள் மேலே தப்பு இல்லைங்க, நீங்கள் உண்ணுகிற உணவில் தான் தப்பு இருக்குது. அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றீங்க, நிறைய சாப்பிட்றீங்க. எனக்கு இதை எப்படியாவது கண்ட்ரோல் பண்ணணும், பசியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. இப்போ பாருங்கள், இரைப்பையை தைக்கிறாங்க. இரைப்பையோட அளவை என்ன பண்ணுறாங்க, நீ வயிறு பெருசானதுனால தானே நீ நிறைய சாப்பிட்ற, அப்போ நீ வயிறை சின்னது பண்ணிட்டாக்கா, இரைப்பையை வந்து சின்னதாக தைச்சிட்டோன்னாக்கா அப்போ வயிற்றுல இடம் இருக்காது, அப்போ நீ சாப்பிடவும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, வயிற்றோட இரைப்பையை சுருக்குறாங்க, சின்னதாக தச்சு விட்டுறாங்க. அது எவ்வளோ பெரிய இது பாருங்கள். ஏன்னா நீ சாப்பிட்டா அது விரிஞ்சிக்கிட்டே வரதான் செய்யும். அதோட வயிற்றோட தன்மை அப்படி தான். நீ என்ன தான் தைச்சாலும் திரும்ப திரும்ப நீ சாப்பிட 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 என்ன ஆகும், வயிறு பெருசாகிட்டே தான் இருக்கும். அது வந்து ஒரு பை மாதிரி, ரப்பர் பை மாதிரி தான். அந்த அளவுக்கு அதிகமாக சாப்பிடுவது ஒரு நோய். அப்போ அதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னா, நீங்கள் வந்து உங்களுக்கு குற்ற உணர்ச்சி தேவையில்லை. நீங்கள் அதிகமாக சாப்பிட்றீங்கிறதுக்காக உங்கள் மேலே உங்களுக்கு குற்ற உணர்ச்சி தேவையில்லை. ஏன்னா நீங்கள் அதிகமாக சாப்பிட்றீங்கன்னா அது உங்கள் மேலே உள்ள தப்பு இல்லை, அந்த உணவு மேலே உள்ள தப்பு. அந்த உணவை சாப்பிட்டால் நீங்கள் அதிகமாகத்தான் சாப்பிடுவீர்கள். எந்த உணவு? அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், இத்தகைய உணவுகளை சாப்பிடுகிறவர்கள் அதிகமாகத்தான் சாப்பிடுவார்கள். அவர்களால் அளவோடு சாப்பிட முடியாது. அப்போது அந்த உணவுகளிலிருந்து நீங்கள் உணவை மாற்றுங்கள். நீங்கள் அளவாக சாப்பிட வேறு வழியே இல்லை. அப்போ எப்படி நீ சோறு சாப்பிடாத, பிரியாணி, பொங்கல், தோசை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. அதற்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணணும்? காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள் இதை வந்து உப்பு சேர்க்காம பச்சையாக சாப்பிடுங்க. இல்லை இதில் உப்பு கூட சேர்த்தா கூட நீங்கள் அதிகமாக சாப்பிட மாட்டீங்க. காய்கறிகளில் உப்பு சேர்த்து ஒரு பொரியலாக சாப்பிடுங்க. சாப்பிட்டா கூட நீங்கள் அதிகமாக சாப்பிடுங்க. இதை மட்டும் நான் எதை சாப்பிட வேண்டும் சொன்னோனோ அதை மட்டுமே சாப்பிடுங்கள். அதில் உப்பு கூட சேர்த்தா கூட நீங்கள் அதிகமாக சாப்பிடுகிற அந்த வழக்கம் உங்களை விட்டு போய்விடும். நாம் அதிகமாக சாப்பிடுவதற்கு நாம் காரணமல்ல, நாம் உண்ணுகிற உணவு தான் நம்மை அதிகமாக சாப்பிட வைக்கிறது. சோறு, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், நெய், தேன் இத்தகைய உணவுகள் தான் பேக்கரி உணவு. இதுதான் நம்மை அதிகமாக சாப்பிட வைக்கிறது.
சாப்பிட தூண்டுகிறது. பசி இருந்தாலும் சாப்பிடுவீங்க, பசி இல்லைனாலும் சாப்பிடுவீங்க. இப்போ தான் சாப்பிட்ருப்பீங்க, அப்போ கூட சோறு சாப்பிடுவீங்க. இப்போ தானப்பா சோறு சாப்பிட்ட, திரும்பவும் பிரியாணி சாப்பிட்ற, ஏன்னா அது கிடைக்கும்போது சாப்பிட்டாகணும்ல அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடுவீங்க. அந்த மாதிரி பசி இல்லைனாலும் சாப்பிட வேண்டும் என்று ஆசையை தூண்டுகிற உணவு தான் அந்த சோறு எல்லாமே. பசி இல்லைனாலும் இப்போ தான் சாப்பிட்ருப்பீங்க, அப்போ கூட சாப்பிட தோணும். வயிறு நிறையா இருக்குது அப்படின்னா கூட அப்போ கூட சாப்பிட தோணும். சாப்பிட வேண்டும் என்கிற ஆசையை தூண்டக்கூடியது அந்த சமையல் உணவு. உப்பு போட்டு சமைக்கிற அந்த உணவு இருக்குல்ல அது. ஏன்னா அது இந்த காலத்தில் தான் கிடைக்கும். ஏன்னா கடந்த காலங்களில் இந்த உணவெல்லாம் கிடையாது. பிரியாணி கிடையாது, பிரியாணி, பப்ஸு, கேக்கு இதெல்லாம் கடந்த காலங்களில் கிடையாது. 50 வருஷத்துக்கு முன்னாடி, 100 வருஷத்துக்கு முன்னாடி கிடையாது. இப்போ தான் இருக்குது. எதிர்காலத்துலேயும் இது கிடையாது, எதிர்காலத்துலேயும் இருக்காது. ஏன்னா இது நோய்களை தரக்கூடியது. அதனால் இப்போ நான் எப்படி இதெல்லாம் சாப்பிட்றதில்ல, பிரியாணி சாப்பிட்றதில்ல, கேக்கு, முட்டை, பப்ஸு, பஜ்ஜி இதெல்லாம் சோறு, பிரியாணி இதெல்லாம் சாப்பிட்றதில்ல. நானும் சாப்பிட்டேன் தான், உங்களை விட நான் அதிகமாக சாப்பிடுவேன். அந்த அளவுக்கு அதற்கு நான் அடிமையாகிவிட்டேன். அதிலிருந்து நான் என்னை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் அளவுக்கு அதிகமாக சாப்பிட்ற ஒரு ஆள் தான். அதுலேருந்து என்னால் என்ன பாதுகாக்கணுங்கிறக்காக தான் நான் என்ன பண்ணேன், நான் குறைச்சி குறைச்சி சாப்பிட்டு பார்த்தேன், என்னால் முடியலை. அது என்னை இழுத்து கொண்டு சென்று விடுகிறது. அதனால் என்ன பண்ணுறேன், உணவை மாற்றிவிட்டேன். இப்பொழுது நான் அளவுக்கு அதிகமாக சாப்பிடுவதில்லை, சுறுசுறுப்பாக இருக்கிறேன், சோம்பல் என்பதே இல்லை, மந்தம் இல்லை. சோறு சாப்பிட்டா மந்தமாக இருக்கும், தூக்கம் அந்த மாதிரிலாம் இல்லை, சுறுசுறுப்பாக இருக்கேன், நல்லா மூளை சிந்திக்கிறது, உடம்பு நல்லா செயல்படுகிறது. நல்லா இப்படி பேசணுன்னாலே எனக்கு இந்த உணவை சாப்பிட்டா தான் பேச முடியும். அந்த மாதிரி நம்ம உணவை மாற்றிடணும். நம்ம மேலே தப்பு கிடையாது, அந்த உணவில் தான் தப்பு இருக்குது. நீங்கள் வந்து ஒருத்தர் வந்து குடிக்கிறாரு, பொறுப்பு இல்லாமல் இருக்கார், வீட்டில் சண்டை போடுறாரு, சச்சரவு, அப்போ அவர்கிட்ட போயிட்டு சண்டை போடாதீங்க, பொறுப்பாக இருங்கன்னு சொல்லக்கூடாது. நீங்கள் பொறுப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கு, சண்டை போடாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் மது அருந்துவது தான் காரணம். மதுவை நிறுத்தி விடுங்கள், நீங்கள் பொறுப்பாக மாறிவிடுவீர்கள். புகைப்பிடிக்கிறதை நிறுத்தி விடுங்கள், நீங்கள் ஒழுக்கமானவராக மாறிவிடுவீர்கள். வெறும் இப்போ இவங்க விளைவுகளை நிறுத்த பார்க்குறாங்க, விளைவுகளை வந்து தடுத்து தடுத்து நிறுத்த பார்க்குறாங்க. குடிக்கிறாரு, குடிச்சிட்டு வந்து அடிக்கிறாரு, சண்டை போடுறாரு, அப்புறம் வந்து பிரச்சனை பண்ணுறாரு, ஏதாவது குற்றங்களில் ஈடுபடுறாரு, திருடுறாரு அப்படின்னா அவர் அதற்கு காரணம் அவர் அல்ல, அவர் உண்ணுகிற உணவு தான். அந்த அவர் தானே அந்த உணவை சாப்பிட்டு அறியாமையின் காரணமாக தானே சாப்பிட்றாரு, தெரிஞ்சே சாப்பிடல. அப்படி இருக்கும்போது அவர் மேலே கூட நம்ம பழி போட முடியாது, அந்த உணவு தான் காரணம். அவர் திருடுவதற்கும் அல்லது வந்து சண்டை போடுவதற்கும் வீட்டில் அமைதி இல்லாமல் இருப்பதற்கும் பிரச்சனைகள் செய்வதற்கும் பொறுப்பு இல்லாமல் இருப்பதற்கும் என்ன காரணம்? அவரல்ல, அவர் உண்ணுகிற உணவு தான் காரணம். அந்த உணவு அப்போ அவர் தானே சாப்பிட்டாரு அப்படின்னா அவர் தெரியாமல் தானே சாப்பிட்டாரு, அவர் தெரியாதுல்ல இதெல்லாம் சாப்பிட்டா இந்த மாதிரி ஆகும் அப்படின்ட்டு. அதனால் அவருடைய உணவு அந்த மது அருந்துவதை நிறுத்திவிட்டால் அவர் சரியாயிடுவார். மதுதான் இவ்வளோத்துக்கும் காரணம் அப்படின்னு ஒரு மது அருந்துவதை நிறுத்திவிட வேண்டும், போதை பழக்கத்தை நிறுத்திவிட வேண்டும், புகைப்பிடி நிறுத்திவிட்டால் ஒரு பொறுப்பானவராக மாறிவிடுவார். அதுபோல் தான் மனிதர்கள் அளவுக்கு அதிகமாக சாப்பிடுகிறார்கள், நோய்கள் வருகிறது அப்படின்னா அதற்கு என்னடா இப்படி நமக்கு நோய் வருதே நமக்கு அப்படின்னு நீ வந்து வருந்தாத. அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றேனேன்னு சொல்லிட்டு ரொம்ப கவலைப்படாத. அதற்கு காரணம் நீ அல்ல, நோய் வந்ததுக்கு காரணம் நீ அல்ல. நல்ல உணவு என்று நினைத்து ஒரு தவறான உணவை சாப்பிடுகிறீர்கள், அந்த உணவில் தான் தவறு இருக்கிறது. நீ அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றதுக்கு அந்த உணவில் தான் தவறு இருக்கிறது. உனக்கு நோய்கள் வந்ததற்கு அந்த உணவு தான் காரணம். அதனால் அதை நீ சாப்பிடாத. தெரியாமல் தான் சாப்பிட்ட. தெரிஞ்சே யாராவது சாப்பிடுவாங்களா? இது நோய் சாப்பிட்டா நோய் வரும் அப்படின்னா தெரிஞ்சே சாப்பிட மாட்டாங்க. உனக்கு தெரிஞ்சதுன்னா உணர்ந்தவங்க யாரும் சாப்பிட மாட்டாங்க. தெரிகிறது வேற, உணர்றது வேற. அப்படி சாப்பிட மாட்டாங்க. அதனால் உணவை மாற்றிவிட்டால் எல்லாமே மாறிவிடும்.